Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், உங்கள் விருப்பமான மூத்த பத்திரிகையாளர் umabathi தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜீவா, வணக்கம்.
வணக்கம்.
ஆ
சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி அது எப்படி அதானி வந்து நம்ம முதலமைச்சரை சந்திக்கலாம், எதுக்கு சந்திச்சாரு, அதை வெளியிடணும் அப்படி தொடர்ச்சியாக anbumani ramadoss அவர்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
செந்தில் பாலாஜி சொன்னாங்க, இது வந்து இந்த உண்மைக்கு மாறான தகவல்களை நீங்கள் பரப்புனீங்கன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும். அதானியை எப்போ முதலமைச்சர் சந்திச்சார்?
ம்
சந்திக்கவே இல்லை அப்படின்ட்டார். அதே போல் தமிழ்நாட்டு முதலீடுகள் குறித்து நான் அதானியை சந்திக்கலைன்னு முதலமைச்சர் அவர்களும் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஜி கே மணி, மூத்த தலைவர் ஜி கே மணி, தலைவர் anbumani ramadoss அவர்கள் தொடர்ச்சியா அதானி ஸ்டாலின் சந்திச்சாங்க, இதை மறுக்க முடியுமா அப்படிங்கிற இந்த அரசியல் அந்த ஒரு மூன்று நான்கு நாட்களா அந்த விமர்சனத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் திமுக தரப்புல இருந்து, அதானி குழுமம் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வர்றவங்க நானும் எங்களுடைய இந்தியா கூட்டணியும், நாங்கள் நாடாளுமன்றத்தை எழுப்ப போறோம், அதானியினுடைய முறைகேடு இப்போ அமெரிக்காவில் வரக்கூடிய விவரம் குறித்து நாங்கள் பேச தயார், எங்களோட சேர்ந்து நீங்கள் பேச தயாரா? அதானி மீது இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க, அதானியை டெல்லியில் விமர்சிக்க தயாரா, சட்டமன்றத்தில் கேட்குறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன நடந்தது உண்மையில, என்ன சார் நடந்தது?
அதானி வந்து சென்னைக்கு வந்தது உண்மைதான், புரியுதா?
ம்
அதானி அவர் சென்னைக்கு வர வரலாம், வராமையும் போகலாம், அது அவர் இஷ்டம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க வந்து எப்படின்னா, இந்த குழாயடி சண்டையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டீசெண்டான பெண் பெண்கள்லாம் அப்படி நின்றுருக்காங்க. சில இந்த அடாலடி தடாலடி பார்ட்டிகள் என்ன பண்ணுவாங்க, வந்தவுடனே டவால் குடத்தை தட்டிட்டு வச்சு என்ன வந்து ஊழா பூடுறேன்னொடனே அசிங்க அசிங்கமாக பேசிடுவாங்க. ஏண்டி போடி அவளை இவளை அப்படின்னோடனே அந்த பொம்பளைங்க பயந்துருவாங்க.
ம்
ஏன்னா அவளோட ஈக்குவலாக சண்டை போட முடியாது. அதனால் பொய்யை பரப்பி விட்டு அசிங்கமாக பேசி விட்டோன்னே டப்புன்னு சரி போய் தொலைறாங்க அன்பு. இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஜென்மம் தான் இந்த ஜென்மங்கள். யார் நீங்கள் சொன்னீங்களே anbumani ramadoss. இந்த அதாவது விவேக் சொல்லுவான், யானைக்கு பட்டையை போடுவீங்களோ நாமத்தை போடுவீங்களோ, அது கிட்டே போட போது ஓடிப்பா அல்றது எதை அல்றதுன்னு பார்த்துக்கன்ற மாதிரி. பட்டையை போகிறானா கொட்டையை போகிறானா முதல்ல நீ ஸ்டெதஸ்கோப் ஒழுங்கா காதில் மாட்டு, அப்புறம் நீ இதெல்லாம் பேசலான்றது தான்
ஒருவேளை அவர் மாற்றுறதுக்குள்ள அந்த போட்டோ எடுத்திருப்பாங்களோ, அவர் இப்படி வச்சுட்டு மாற்று நடிச்சிரு.
அப்படின்றதான் இப்போ சின்ன பிள்ளைங்க கூட சொல்லிகிட்டு இருக்கு.
ம்
ஸ்டெதஸ் ஐயா அங்கிள் ஸ்டெதஸ்கோப்பை மாட்டாமே பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி.
ஒருவேளை அவர் டாக்டர் எக்ஸ்பீரியன்ஸுனால இப்படி வச்சாலே.
அது எதுக்கு வைக்கணும்? எக்ஸ்பீரியன்ஸில் அதை கொண்டு போய் எதுக்கு வைக்க வேணும்? எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தாலே தெரியும்ல.
ம்
இந்த மாதிரி ஒரு ஆகப்பெரும் கோமாளி தான்
அப்ப அது செட்டப்பா முழுக்க, அது ஒரு நாடகம்.
இது.
அப்ப
செட்டப் அது இந்த இது மாதிரி நாடக காதல் மாதிரி இது நாடக டாக்டர்.
நாடக காதல் சொன்னா அவங்க டென்ஷன், அவங்க நாடக காதல் தானே, அவங்க அரசியல் கடுமையா விமர்சனம்.
அதை தான் அந்த மாதிரி அவன் சொல்கிற மாதிரி இது நாடக டாக்டர்.
ம்
அந்த மாதிரி நாடக டாக்டர் போய் செக் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ வந்துருக்கு. இந்த மாதிரி கேடு கெட்ட ஜென்மம் அவனுங்க யாரும் இது பண்ண முடியாது, சொல்ல முடியாது நம்ம.
ம் ம்
ஸோ இப்படிப்பட்ட ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க காசை வாங்கிட்டு துணைக்கு வந்து இவங்களையும் கூப்பிடுறது, நீ தானே பண்ண, நீ தான் பண்ண, நாலு பேர் நம்பிடுவான்ல. அதானியை பார்த்தீங்களா நீங்கள், அதானியை பார்த்தீங்கன்னா நாலு டைம் சொல்லும்போது ஒரு வேளை பார்த்துட்டு இல்லைன்னு சொல்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு இது வரும். இப்போ முதலமைச்சர் வந்து அஃபீஷியலாகவே அறிவிச்சிட்டார் இங்கே சட்டப்பேரவையில். இது வரைக்கும் பலருக்கும் அந்த சந்தேகம் இருந்துச்சு, ஒரு பார்த்துருக்காங்களோ வாங்கி தரேன்.
இல்லை, இவருக்கு முன்னாடி அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு, இது உண்மைக்கு மாறான தகவல்,
இது இன்னைக்கு நேற்று நீங்கள் சொல்லலைங்க, கொஞ்ச நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அண்ணாமலை ஒரு பக்கம் அதானியை சந்தித்தது என்ன,
ஏதோ வீடியோ ஆதாரம் ஏதோ அவர் சொல்றார், நான் வெளியிடவா?
அவர் லூசுங்க, நீங்கள் வேற வீடியோ ஆதாரம் தெரியுது, ஆடியோ ஆதாரம் தெரியுது, எல்லாமே பெரிய லைப்ரரியே வச்சுருக்காங்க.
ஆனா அவர்கிட்ட எல்லாமே வீடியோ ஆடியோ ஆதாரம் இருக்கும்.
வீடியோ எடுத்து எடுத்து என்னத்த வீடியோ ஆதாரம் என்ன அப்படின்னா, அதானி போகிற காரை காட்டுவாங்க, ரோட்டில் போகுது பாருங்க, மவுண்ட் ரோட்டில், இது நேராக அவங்க வீட்டை நோக்கி தான் போகுதுன்னு. அவங்க ஒரு ஆகப்பெரும் ஆகாவெளி, இவன் ஒரு ஆக ஆகப்பெரும் லூசு, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு திட்டம் போட்டு, அதாவது பொய்யை வந்து நாலு பேரை வச்சு சொல்ல வைக்கிறது. சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாலு பேர் நம்புவாங்க, பத்து பேரில் ஒரு ரெண்டு பேர்னாலும் இருக்குமோ இருக்குமோ அப்படின்ற மாதிரியான இதை உருவாக்குறதுக்காக இவர்
சந்திப்பு நடந்தது என்ன, ஆதாரத்தை வெளியிடவா அப்படின்னு.
அப்படின்ற மாதிரி போட்டோடனே அவன் காசு கொடுத்து நாலு மீடியா வச்சிருக்கான். அவன் உடனே அண்ணாமலை சொன்னாருன்னு நியூஸை போடுவாங்க.
சரி, அண்ணாமலை அதானிக்கு எதிரானவரா?
யாரு
அண்ணா அதானியினுடைய அந்த ஏகபோக ஆதிக்கத்துக்கு எதிரானவரா?
திங்கிற சோறு திங்கிற உப்பு எல்லாமே அதானி உப்பு தான். அதானி சோறு தான் தின்னுக்கிட்டு இருக்காங்க, புரியுதா? சோறு போடுறது, வாடகை கொடுக்குறது எல்லாமே அதானி தான் கொடுக்குறது. இருந்தாலும் நாங்களும் எதிரின்ற மாதிரி காட்டிக்கிறது காமிக்கிறாங்க இவர்.
அதானிக்கு எதிரி இவர் காமிக்கிறாரு.
உலகமே நம்பிடுமா, நீ திங்கிறதே அவன் சோறு தான்.
ஏன் பிரதமர் மோடி அதானியின் பேரு இல்ல, அதானி பேரை சொன்னதுக்கான ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்துல இருந்தே தூக்கி அடிச்சாங்க.
மோடி திங்கிற சோறு அதானி சோறு தான். தூக்கி அடிச்சாப்புல
ஆமா, அப்புறம் இவர் இப்படி அதானிக்கு எதிராக பேசுறாரா?
இவர் எதிராக சும்மா இங்கேருந்து மோடிக்கு ஹிந்தி தெரியாதுல்ல, இது லோக்கல் அரசியல்.
ம்
இது அரசியல்னா நாங்கள் மட்டும் அதானியோட அதானி பேர் கெட்டு போச்சுங்க.
ம் ம்
அதானியை வச்சு தான் இப்போ ட்ரம்ப் ஜெயிச்ச ஜெயிச்சிட்டாப்புல ஜனவரியில் பதவி ஏற்ற உடனே ஒரு ஆறு மாசத்துல மோடிக்கு செக் வச்சுருவாங்க.
ம் ம்
யாரை வச்சுன்னா அதானியை வச்சு வைக்க போகிறாங்க, ஆட்டையை பிடிக்க போகிறாங்க, புரியுதா?
ம்
அதுக்கான கேம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாடாளுமன்றத்தில் பிரச்சனை, அது இது, ராகுல் காந்தி அந்த பிரச்சனை எடுத்துகிட்டு போகிறது எல்லாம் போய் லாபி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ செக் வச்சுட்டு இருக்காங்க, ரவுண்டாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. வச்சோடனே இது வந்து மார்ச் ஏப்ரல் மாதத்தில் பெருசாக வெடிக்கும்.
ம் ம்
மோ மோடி ஆட்சி, மோடியோடைய அதிகாரத்தை காலி பண்ணுறது அதானியை வச்சு தான் காலி பண்ண போகிறாங்க. அதுக்கு இடையில இவங்கெல்லாம் பூச்சாண்டி கட்டிட்டு இருக்காங்க.
ஓ
நீ அதானியை பற்றி பேசுற, நீ தான் சந்திச்ச அப்படின்ற மாதிரி, புரியுதா அவனுக்கு?
ம் ம் ம்
இந்த இதை காலேஜ் டூர் போகும்போது பையன் என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா இருக்கவனுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு பக்கம் ஊற்றி விட்ருவான்.
ம்
ஏன்னா நாளைக்கு போய் காலேஜில் போட்டு விட்டுறக்கூடாதுல்ல, நீ தானே குடிச்ச, நீ தானே பண்ணேன்னு.
நீ தான் குடிச்ச.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரியான கதை தான்.
ம். இவர் தேர்தல் பரப்புரை சமயத்தில் உங்க நினைவு இருக்கும், நாம கூட விவாதம் பண்ணியிருக்கிறோம். ராகுல் காந்தி அதானிட்டு இருந்து பணம் வாங்கினாருன்னு மோடி ஒரு பரப்புரை பண்ணாரு, டெம்போல இருந்து பணம்.
அதை தான் இவங்க பூரா ஆ
அப்ப ராகுல் காந்தி சொன்னாரு, நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, பணம் கொடுத்துருக்காருன்னு சொல்றீங்க, டக்குன்னு ஈடியை வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டியதானேன்னு கேட்டார்.
அதான் அதான் அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து திருட்டு க இதுக்கு மேலே கேவலமாக பேச முடியாது. அந்த மாதிரி வந்து கேடு கெட்ட ஜென்மங்கள் இவங்க வந்து இவங்களோட அரசியல் அப்படி தான் இருக்கும்.
ம்.
அதனால அப்படி போயிட்டு.
ஆனா அவர் அதானி வந்து தமிழ்நாட்டிற்கு வந்தது உண்மைதானா?
ஆமாம், அது வந்தது உண்மைனா எங்க ஆயிரம் பேர் ஆயிரம் தமிழ்நாட்டுக்கே வரக்கூடாது அதானின்றாள்.
எப்படி வராமல் இருக்கும்?
இல்லை, ஒரு தொழிலதிபர் வராருன்னா இது வந்து ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவில்.
ஆமாம், எங்கே வேணாலும் சுற்றுவா, அமெரிக்கா போவாங்க, லண்டன் போவாங்க, இது போவாங்க.
அப்போ கண்டிப்பாக முதலமைச்சரை பார்க்க
அதுக்காக என்ன பண்ண முடியும்?
இல்லை, அப்போ முதலமைச்சரை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு ஒரு தொழிலதிபர்
சென்னை வந்தால் எதுக்குங்க பார்க்கணுன்னு என்னங்க இருக்குது? இப்போ நீங்கள் இருக்கீங்க, ராயப்பேட்டைக்கு போகிறீங்கன்னா நீங்கள் கமலஹாசனை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியும். அது ஆழ்வார்பேட்டை பக்கம் தான் என்ன போனீங்க ஜீவா, கமலஹாசன் பார்த்துட்டு எப்படி பார்க்காம அந்த ரோட்டில் தானே நின்னீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆழ்வார்பேட்டை இப்போ கமல் பார்த்துட்டு தானே வந்தீங்க நீங்கள்? எல்டாம்ஸ் ரோடு தானேங்க. ஆ
நீங்கள் எதுக்கோ போகிறீங்க,
ம்
புரியுதா?
போயஸ் தோட்டம் போனால் ரஜினியை பார்த்துட்டு.
ஆமாம், அந்த மாதிரி அர்த்தமான்ற மாதிரி தான் இவங்க எதையாவது கட்டுக்கதையை கட்டி விட்டு இழுத்து விடுறது, நீ தான் நீ தான்ற மாதிரி, புரியுதா?
ம்
அந்த மாதிரியான டுபா ஆகப்பெரும் டுபாக்கூர் தான் அது. இப்போ வந்து சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஸ்டெதஸ்கோப்பே மாட்டாமல் போ ஃபோட்டோ போலியாக எடுத்தால் கூட அதுக்குன்னு ஒரு இது வேணாமா?
ம்
ஒரு நியாய தர்மம், வடிவேல் சொன்ன மாதிரி அதுக்கு ஒரு நியாய தர்மம் வேணாமாயா அப்படின்ற மாதிரி. ஸ்டெதஸ்கோப்பை எதுக்கு நீ மாட்டின? டாக்டர்னு காட்டுறதுக்காக. அதை காதில் வச்சியா? இல்லை. நெஞ்சில் வச்சியே
ம் காதில் வச்சியா?
மாற்றி எங்கேயா வச்சிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் தெரியாமல்,
ம்
புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் இவங்களோட கதை இருக்கும், புரியுதா உங்களுக்கு?
ம்
ஸோ இதுதான் இவங்களோட.
ம் இப்போ வந்து இவங்க தொடர்ச்சியா இப்போ அவரை டாக்டர் anbumani ramadoss கூட இதை விமர்சனமா சொல்றாரு. ஸ்டாலின் அதானி வந்திருக்கலாம், ஆனா முதலமைச்சரை சந்திக்கலன்னு சொல்றாங்கன்னொன்னே அவர் anbumani ramadoss சொல்றாரு, ஓ சித்தரஞ்சன் சாலையில அதானி வந்து ஸ்டாலின் வீட்டு தெரு பக்கம் போயிருக்காரு, போய் டீ குடிச்சிட்டு வந்துட்டாரா அப்படின்னு ஒரு கலாயா கலாய்ச்சிட்டு இருக்கு.
ம் அப்புறம் இவங்களை கலாய்ப்பாங்க என்ன போட்டு, நீங்கள் பா அந்த நைட்டு காசை வாங்கிட்டு அவனை திருப்பி தராமல் காலங்காத்தால அடிச்சு பிடிச்சி அப்பா அம்மாவும் போனீங்களே மோடியை பார்க்கறது, அது என்ன கணக்கு?
ம்
அது அது ஊரறிய போனீங்க, ஊரறிய போய் காசு வாங்கிட்டு வந்தீங்க. ஸோ இப்போ இதெல்லாம் அர்த்தம் எடுத்து பேச தானே செய்வாங்க அப்படின்ற மாதிரி தான்.
ம்
அதாவது இவங்க எல்லாம் ஒன்றா கொள்ள கும்பலோட சேர்ந்துட்டாங்க. இவங்களும் வந்து துப்பாக்கி முனையில் மிரட்டின மாதிரி மிரட்டி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக செயல்படலைன்னா ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, புரியுதா உங்களுக்கு?
ம்
அதனால அவர்களோட சேர்ந்து அவர்கள் சொல்வதை செய்து தான் anbumani ramadoss வந்து பாஜக என்ன உத்தரவிடுதோ அதை செய்து தான் ஆகணும்.
ம்
இல்லைன்னா பழைய கேஸில் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க.
ம்
ஸோ அதுக்காக அவர்கள் இப்படி தான் பேசியிருக்காங்க.
இல்லை, ஆனா இப்ப எதுவுமே ஒரு துப்பு கிடைக்காமலே அப்ப அதானி வந்துட்டாருங்கிற ஒரு விஷயத்தை வச்சு முதலமைச்சரை சந்திச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்.
இல்லை, அதுதான் இவர் கரெக்டாக தான் பேசியிருக்காரு, டீசெண்டாக பேசியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து டீசெண்டாக வாங்க அப்படின்னு.
ம்
நான் என்ன சொன்னேன்னா, முதல்ல நீ எவன் எவன் அதானியோட நான் இதுன்னு வச்சுருக்கணும், எல்லாம் கிளம்பி டெல்லிக்கு வர்றேன், ஏன்னா நாளைக்கு அதானிக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறேன், நானும் முன்னணியில் நிற்கிறேன், நீ வா, உங்கள் அப்பாவையும் கூட்டு வா, அண்ணாமலை அஞ்சு சொந்தக்காரன் போனேன் வந்து எல்லாம் வா, டெல்லியில் போராட்டம் பண்ணுவோமா வரியா அப்படின்னு கே கூப்பிட சொல்லுங்க.
ம்
அதானிக்கு எதிராக தான் ஏன் போராட்டம் பண்ணேன், அதானி தானே என்னை பார்த்தான்ற, வா டெல்லியில் போய் போராட்டம் பண்ணுவோம் அதானிக்கு எதிராக, ராகுலோட சேர்ந்து வரியா, அதான் திருடன்றது தானே சொல்கிற நீ.
ம் ம் இல்லை, அவங்க இந்தியா ஆல்ரெடி திமுகவோட இந்தியா கூட்டணி அதானி எதிர்த்து தானே பேசிட்டு இருக்காங்க ரெகுலரா.
இவங்களையும் கூப்பிடு, இவங்க எதிர்த்து பேசுகிறானுங்க.
ஆனா தமிழ்நாட்டுல அதானி எதிர்க்கிறாங்களே.
அண்ணா அதை தாங்க அண்ணாமலையும் எதுக்கணுன்றாங்க, இல்லை வா எதிர்ப்போம் அங்கே, அதுக்கு தான் டீசெண்டாக கூப்பிட்டுருக்காங்க.
ம் ம்
பாமகவும் பாஜகவும் டெல்லியில் வந்து இது பண்ண தயாரா அப்படின்னு தெரிச்சு ஓடி போயிடுவாங்க.
ம் ம். டெல்லிக்கு போனால் அதானியை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்களா?
ஏன்டா என் காசை வாங்கி தின்னுவிட்டு
பாமக எப்படிங்க அதானி காசை வாங்கினா?
இது வந்து மறைமுகமாக தான், நேரடியாகவே கொடுப்பாங்க.
ம்.
இப்போ பிஜேபி பாமக கொடுத்த காசு யார் காசு?
பாமக வந்து வடநாட்டு ஆதிக்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு போராடுற கட்சின்னு தானே பாமக தானே சொல்லிக்குது.
அது வெளியே சொல்கிறது.
ஆ. அப்போ தமிழர் உரிமைக்காக தானே அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. என்எல்சி உரிமை, வட தமிழகத்தை வந்து வஞ்சிக்கிறீங்க.
யாரை எதிர்த்து என்எல்சி எதிர்த்து யார் அங்கே உள்ள விவசாயி?
தங்கர் பச்சான்னா அந்த உரிமைக்காக அழுகுறாரு.
தங்கர் பச்சான்னா பாவாங்க. தங்கர் பச்சானுக்கு கொண்டு போய் கண்ணை கட்டி விட்ட மாதிரி.
ம்.
நீங்கள் நெய்வேலி சென்னையை தவிர வேறு எந்த ஊரும் தெரியாது, இந்த ஏரியா தான் தெரியும்.
பண்ருட்டி, பத்திரக்கோட்டை, ம்.
நீங்கள் எங்கிட்டா கொண்டு தென்காசி பக்கமாக காட்டுக்குள்ளே விட்டு வந்தீங்கன்னா வீடு திரும்பி ஆமாம் வெளியே வீட்டு திரும்பி வர்றதுக்கே வழி தெரியாது.
அது தமிழ்நாடான்னு கேட்பாரு என்ன? இல்லை, அவர் தங்கர் பச்சான் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு முறையும் கடலூர் பண்ருட்டின்னு எங்கள் வட தமிழக மக்கள் தான் அந்த புயலுக்கு வந்து தானே புயல், எந்த புயல் வந்தாலும் எங்கள் கடலூர் தான் பார்க்கும்.
அதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்று எல்லாரும் கடலூர் மக்கள்லாம் வீடை காலி பண்ணிட்டு வேறு ஊருக்கு போயிடணும்.
அதை ஏன் இந்த திராவிட அரசுகள் தடுக்கவில்லைன்னு கேட்டிருக்காரு தங்கர் பச்சான்.
அதைத்தான் சொல்கிறேன். இவங்க கடலூர் பாண்டிச்சேரியில் இருக்கவனை கடலூரில் நெய்வேலியில் இருக்கவனை பூரா அப்படியே மாற்றி வேறு ஊருக்கு அங்கெல்லாம் போய் செட் ஆக மாட்டாங்க.
ம். மதுரை, அருப்புக்கோட்டை, திருச்சி, சத்தியமங்கலம்,
வேற எங்கேயாவது ஒரு தீவு கொண்டு போயிட வேண்டியதான். ஏன்னா தொடர்ந்து பாதிக்கப்படும் போது தங்கர் பச்சானுக்கு அந்த வைத்தறிச்சல் இருக்க தான் செய்யும். நம்ம மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால் கொண்டு போய் அந்தமான் நிக்கோபாரில் மொத்தமாக எல்லாத்தையும் விட்டோம்னா பிரச்சனை இல்லை.
அங்கே நம்ம தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க, அங்கே போய் டீசெண்டாக செட்டில் ஆகலாம். அதுக்கு வழி இருக்கு.
ம்.
இல்லைன்னா பூமியை திருப்பி போடணும், அது கஷ்டம்.
ம்.
அதனால் ஆமாம் அவங்கள போய்
அதான் அந்தமான் போயிடலாங்கிறேன். அங்கே தமிழர்கள் அதிகமாச்சே, நம்மள நிறைய காமராஜர் சிலையெல்லாம் வச்சுருக்காங்களே அங்கே.
வச்சுருக்காங்க. இல்லை அங்கே நிறையா பேர் இருக்காங்க தமிழர்கள், நிறையா கடை வச்சுருக்காங்க, பலசர கடையெல்லாம் வச்சுருக்காங்க, அண்ணாச்சி கடையெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க, கடைக்காரன் இருக்காங்க.
ஆ ஆ புதுக்கோட்டைக்காரங்க தான் அதிகம் நினைக்கிறேன். ம்.
அதோடு சேர்ந்து இவங்களையும் சேர்த்து தங்கர் பச்சான் திட்டப்படி இப்படி மட்டும் சொல்லட்டும்.
ம். ம். ம்.
தங்கர் பச்சான் கொண்டு போய் முந்திரி காட்டிலேயே தொங்க விட்டுருவாங்க காலை கட்டி, அந்த மாதிரி இருக்கு.
ம். ம். இல்லை இல்லை, இந்த புயலை ஒவ்வொரு முறையும் அந்த இது பண்ணாத காரணம் வந்து இந்த தமிழ் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள், குறிப்பா இப்போதைக்கு அவருக்கு திமுக, இது வட தமிழகத்தை திட்டமிட்டு வஞ்சி.
அந்த ஆள் ஒரு லூசுங்க. நீங்கள் அதெல்லாம் அந்த ஆள்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் வேற.
ம். ம்.
ஏன்னா நெய்வேலிக்கு எதிரான போராட்டம் தமிழக அரசு எடுத்து போராட போராடணும்னு சொன்ன ஆளுங்க அந்த அவங்கெல்லாம் அரசியலும் தெரியாது, இளவும் தெரியாது, எதுவும் தெரியாது. அதை பற்றி பேசிட்டு ஏதோ காசு ராமதாஸ் கொடுத்தாரு, கொஞ்சம் ரெண்டு கோடியை ஒதுக்கி வச்சுட்டு மீதியை வச்சு எலெக்ஷன் நின்று திருப்பி அந்த விசுவாசத்தில் சுற்றிட்டு இருக்காங்க.
ம். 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 இப்போ இன்னொரு விஷயம், ஒரு முதலமைச்சர் திமுக காரங்கிறத மறந்துருங்க. ஸ்டாலின் அவர்கள் திமுக தலைவர், ஆனா எல்லாருக்கும் அவர் முதலமைச்சர். ஒரு முதலமைச்சர் ஒரு தொழிலதிபரை சந்திக்கல என்ன தப்பு இருக்கு? அமெரிக்காவுக்கு போய் தொழிலதிபரை சந்திச்சுட்டு வராரு, ஜப்பானுக்கு போய் தொழிலதிபரை சந்திச்சுட்டு எதுக்கு போனீங்கன்னா அந்த நாட்டு தொழிலதிபரை சந்திச்சு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றாரு வெளிப்படையா. அப்ப இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் தான் அதானி, அவரை சந்திச்சா என்ன?
சந்திக்கிறது தப்பு கிடையாது, சந்திச்சாலும் தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் வந்து என்னென்னா அதானி ஒரு டுபாக்கூர் ஊழல் குற்றவாளி, ஏன்னா மோடியால் வளர்த்து விடப்பட்ட ஒரு மனிதன் வந்ததுக்கப்புறம் சந்திச்சா தப்பாகும்.
ம். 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 ம்.
ஏன்னா எல்லா மக்கள் எதுக்குறாங்க, மாநிலங்கள் எதுக்கும்போது இது வரக்கூடாதுன்றது தான் மேட்ரு.
ம்.
அதானியை சந்திக்கிறதுன்றது வேற, இப்போ அதானி குற்றச்சாட்டு சர்வதேச அளவில் பெரிய ஃப்ராடுன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் சந்திக்கிறது வேறு. அது சந்திக்கிறது தப்பு தான்.
ம்
அது சந்திக்கலையே, அப்புறம் சந்திச்சா என்னன்றது அடுத்து தானே.
ம் ம். அது இவங்க இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் சந்திச்சீங்க அப்படின்னு. சரி, சந்திச்சு அவர் எப்படி என்ன முறைகேடாக பேசினாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ அவர் சந்திச்சிட்டாரு, தமிழ்நாட்டை இப்போ காவு வாங்குற ஏதோ ஒரு திட்டத்துக்கு இது பண்ணிட்டாரு, டங்ஸ்டன் மாதிரி ஏதோ ஒன்று பண்ண போறாரு அப்படின்னு சொன்னா நம்ம தடுக்கவாது செய்யலாம். சந்திச்சாங்க சந்திச்சாங்கன்னு மட்டும் சொல்றாங்க. அப்ப இவங்க தான் அனுப்பி வச்சாங்களான்னு டவுட் இருக்குல்ல.
அதான் இவங்க வந்து அந்த மாதிரியா ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க ஆகாவலி இவங்களை பற்றி பேசிட்டு
ம் ம்.
வேஸ்ட்டு.
அப்ப அதானின்னு இவங்க ஏற்றுக்கொள்கிற ஒரு ஆளையே இன்னொருத்தரோட தொடர்புபடுத்தி இவங்க மூலம் அசிங்கப்படுத்தலாம் நினைக்கிறாங்க.
ஆமாம், அவரே அசிங்கப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்.
ஆ.
ரொம்ப கேவலமாக இருக்கு அதை சொன்னால் ஆன் கேமராவில்.
ம் ம் ம்
நீங்கள் பார்க்குற வேலை வந்து அந்த மாதிரியான வேலை அது, அது சொல்ல முடியாது.
ம்
அதனால் சும்மா விட்டாங்க. இப்போ அதுக்கு ஒரு முடிவுரை வந்துருச்சு. சட்டமன்றத்திலே ஸ்டாலின் வந்து சொல்லிட்டாரு முதலமைச்சர், இந்த மாதிரி அவரை சந்திக்கவே இல்லைன்னு.
ம்
அதோட இந்த மேட்ரை விட்டு தொலைகிறான்ற மாதிரி போக வேண்டியதான்,
ம். ஸோ இது பெரிய லெவலில் அடுத்துக்கிட்டா நகராது அதானி விவகாரம், குற்றச்சாட்டு இதெல்லாம்.
அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, டெல்லியில வாங்க, அதானி அவ்வளவு மோசமான அதானி எதிர்த்து நம்ம எல்லாரும் எதிர்த்து போராடுவோம்னு. ம்
போராடுன்னு சொல்கிறேன். அப்போ போவாங்க அவங்க போக மாட்டாங்க.
ம். இதுவரையும் அதானி எதிர்த்து பாமக எதுவுமே பேசுனது இல்லைல்ல.
அதானி எதிர்த்தெல்லாம் பாமக பேசுறாரு. அதானி காசு தானே அங்கேருந்து வருது, மோடியோட ஆள் தானே அதானின்னு போது அவரை எதிர்த்து பேசுனா சோத்து கொல்லி இல்லாமல் பண்ணிடுவாங்க, நாக்கில் சூடு வச்சு விட்டுருவாங்க.
ம்.
அதனால் பேச மாட்டாங்க,
ம். அப்போ பாஜகவுடைய டங்ஸ்டன் எதுக்குமே அவங்களால பெரிய அளவில் பேச முடியாது. ம்.
எதுவும் பேச மாட்டாங்க.
ம். டங்ஸ்டன் கூட மதுரை பக்கம் இருக்கு, அவங்களுக்கு பெரிய ரீச் ஆகாது. ம்.
அவங்க இதையே போட்டு ஏரி தோண்டி வச்சுருக்காங்க நெ நெய்வேலியிலே. அதே அவங்களால தடுக்க முடியல. மதுரை டங்ஸ்டனுக்கு அவங்க என்ன த மண்ணாங்கட்டியாக பண்ண போகிறான்?
இப்போ
அவன் ஊரில் கொள்ளையடிச்சு வச்சுருக்கான். அவ்வளோ இடத்த சூட்டி வச்சு இவ்வளோ குழியை தோண்டி நல்ல நீ தண்ணியெல்லாம் உப்பு தண்ணியாக்கி மாற்றி வச்சுருக்கான்.
ம்.
அதே அவங்களால தடுக்க முடியல. அவங்களோட கூட்டணி போட்டு அவங்கள காசை வாங்கி தின்னுட்டு அவங்க கூட சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க மக்கள் மண் வாயில் மண்ணை போடுவான்னு தலையிலே மண்ணை போட்டிருக்காங்க அவங்க. அவங்கள எதிர்த்தே போராடாமல் அவங்க கூடயே காசை வாங்கிட்டு அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எங்கே போய் தேவை?
இப்போ அதானி முதலமைச்சர் சந்திப்பு அப்படிங்கிறத வச்சு ஏதோ ஒரு அரசியல் செய்யணுங்கிற நோக்கத்தை தவிர இதுல உண்மையில எதுவுமே கிடையாது.
வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
அதுக்கு தான் அவர் பதில் சொல்லிட்டாரு. அதோட அந்த மேட்டர் முடிஞ்சு போச்சு.
ம்.
சட்டப்பேரவையில் பதில் சொல்லிட்டாரு, பார்க்கலன்ட்டாரு, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவங்க பேசினாலும் இது இல்லை. அதுக்கப்புறம் இவங்க கண்டுக்கவும் மாட்டாங்க.
ம். இப்போ இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் தொடர்ச்சியாக பாஜக எதிர்ப்பை பேசிக்கிட்டு இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் நான் மினிஸ்டர்கிட்ட பேசி இதை சரி செய்வேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இந்த பிரச்சனை காமாயிருச்சு, பார்த்தீங்களா அண்ணாமலை அதை சரி செய்யறேன்னு சொல்லிட்டாரு, அரிட்டாம்பட்டி மக்களுக்கு அண்ணாமலை வாக்குறுதி கொடுத்துட்டாருங்கிற மாதிரி பாஜகவினர் பேசுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு தானேங்க அண்ணாமலையை போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
அண்ணாமலை அரசு அதிகாரியா, அமைச்சரா,
ம்.
இவங்க சொல்லி அவன் கேட்குறான்னா அவன் வந்து என்ன கட்சி தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கா, இல்லை அதிகாரம் இதில் வந்து யார் பிரதமர் கீழே அதிகாரம் இருக்கா, இல்லை இவன் கட்சிக்காரன் அதிகாரம் பண்ணுறான். அண்ணாமலை யார்? ஒரு அனாமத்து, ஒரு இப்போ ஒரு சீட்டு கூட ஜெயிக்காத ஒரு அனாமத்து. இந்த அனாமத்து சொல்லி அவன் கேட்குறான்னா அப்புறம் முதலமைச்சருக்கு இந்த மக்கள் தே மக்களால் அதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இவங்க அதிகாரம் படைச்ச மாதிரியும் இவன் வந்து அவன்கிட்ட சொன்னவொடனே அவன் நிறுத்திட்டான்ற மாதிரியும் இவனை வந்து தூக்கி விடுறது தான் அவங்க இருக்காங்க. இது எல்லா விதத்துலையும் அவனை தூக்கி விடுவாங்க.
ம்.
ஆ இப்போ அண்ணாமலை சொன்னால் நடக்குதா, இவர் சொன்னால் நடக்காதா அப்படிங்கும்போது அவங்களே வந்து கொள்ளையடிக்க பார்ப்பாங்க, செயின் அறுக்க பார்ப்பாங்க. இல்லை கூட்டம் கூடிடுச்சுன்னா இல்லை இல்லை இந்த பாட்டி பாவம் அதுக்காக இதை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்றாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி கும்பல் தான், திட்டு கும்பல் அது. பிட் பாக்கெட் அடிக்கும், டக்குன்னு பார்த்துட்டாங்கன்னா சார் அவங்க பர்ஸு கீழே விழுந்துச்சுன்னு எடுத்துக்கோ.
ம்.
அதுதான் அண்ணாமலை வச்சுருக்காங்க.
கீழே எவ்வளோ போச்சு? இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்களே சார்.
ஆமாம், டக்குன்னு பிடிச்சிட்டாரு. ஆமாம், ஆனால் அவனே எடுத்து கொடுத்துருவான். இதுதான் அண்ணாமலை ஸ்டைல்.
ம்.
அடிச்சுட்டு அரிட்டாப்பட்டியில் அடிச்சுட்டு போகணும், புளியை தோண்டி எல்லாத்தையும் இவனுக்கு விற்கணும்னு அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க. ரொம்ப எதிர்ப்பு அழுத்தோடனே சார் ஐயோ பர்ஸு கீழே வந்துச்சு அப்படின்னா அண்ணாமலையே எடுத்து கொடுப்பான்.
ம்.
அவனுக்கு எடுத்துக்கிட்டு ஆமாம் அண்ணாமலை நல்லவர், அண்ணாமலை வாழ்க அண்ணாமலை வாழ்க, பர்ஸ் எடுத்து கொடுத்து அண்ணாமலை வாழ்கன்னு கத்துவாங்க. இதுதான் அவங்க செட்டப்.
ம்.
இதுதான் அதுக்கு ஒத்து ஊதுறதுக்கு அன்புமணி இந்த மாதிரி ஆட்களுக்கு காசு கொடுத்து வச்சுருப்பாங்க. இவங்க ஒத்து ஊதலைன்னா டெல்லியில் அந்த பழைய கேஸை தோண்டி உள்ள தூக்கி வச்சுருவாங்க, இடி வச்சு.
ம்.
இதுதான் மேட்டர்.
ம். இப்போ இதன் மூலமா வேதாந்தா நிறுவனத்தை எதிர்க்கிறார், ஸ்டெர்லைட்டை எதிர்க்கிறாருங்கிற அளவுக்கு அண்ணாமலை இவங்க சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனா டெல்லியில நடக்கிறது வேற.
வேற மேட்டர்.
ம். அண்ணாமலை அவ்வப்போது ஒரு முதலாளித்துவ எதிர்ப்பாளராகவும், பெருநிறுவன எதிர்ப்பாளராகவும், அதானி எதிர்ப்பாளராகவும்.
பிட்பாக்கெட்டுகள் எதிர்ப்பாகவும், செயின் அறுப்பு திருடன் எதிர்ப்பாகவும், கொள்ளைக்காரனோட எதிர்ப்பாகவும் இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்கள ரெடி பண்ணி செயினை தாலி அறுத்துட்டு வர சொல்கிறதே அவன் தான்ற மாதிரி ஒரு ஒரு ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த நபர் தான்
ம்.
அவங்களே அடியால் வச்சு அறுத்துட்டு வர சொல்கிறது. பிடிச்சிட்டாங்கன்னா இவங்களே சேர்ந்து அடித்து கொண்டு போலீஸில் விட்டுட்டு இவங்களே பெயிலில் எடுத்துகிட்டு வந்து செயினை விற்று ரெண்டாக பிரிச்சுக்கிறது.
ம்.
இந்த மாதிரி திருடங்க தான் மத்தியிலே இருக்கான். அதோட ஏஜென்ட் தான் இவங்க தான்.
ம். ஏன்னா டங்ஸ்டன் வந்து நான் முதலமைச்சராக இருக்கிற வரையும் அது நடக்காதுன்னு நேற்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர்
அவரே சொல்லிட்டாரு. அப்புறம் இவங்க பற்றியெல்லாம் எதுக்கு பேசணும்?
இல்லை நயினார் நாகேந்திரனே நேற்று சட்டசபையில் கவனிச்சிங்கன்னா உன் ஆதரிக்கிறீங்களா இல்லையா ஒரே வார்த்தையில சொல்லுங்கன்னு சபாநாயகர் கேட்கிறாரு. முதலமைச்சர் கேட்டோடனே அவரால் இது மக்களின் நலன் கருதி அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார் நயினார் நாகேந்திரனே.
ம் ம்
டக்குன்னு நாங்கள் இதை ஆதரிக்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்ல. ஏன்னா அண்ணாமலை லண்டன்லேருந்து வந்தவொடனே சொன்ன முதல் வார்த்தை டங்ஸ்டன் வளர்ச்சிக்கு தேவை, எங்கெல்லாம் இருக்கோ தேடி எடுக்கணும், வளர்ச்சிக்காக சில விஷயங்களை விட்டு தரணும்னு தான் அண்ணாமலை சொன்னார்.
ம்
இதே அண்ணாமலை ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ம் அதான் நான் சொல்கிறேன்ல, செயின் அறுக்க சொல்கிறது அவங்க அவங்க தான்.
இன்னைக்கு பாஜக சட்டமன்ற குழுத்துல ம்
மாட்டிக்கிட்டான்னா அவனை சிக்க வைக்கிறது அவங்க தான்.
இன்னைக்கு இன்னைக்கு டங்ஸ்டன் எதிர்ப்பு போராளியாகவும் மாறிட்டாங்க அவங்க.
மாறிடுவான், அவன் மாறிடுவாங்க.
அன்னைக்கு வளர்ச்சிக்கு ஆதரவானவர்கள், இன்னைக்கு மக்கள் கிளர்ச்சிக்கு ஆதரவானவர்கள்.
ம் இன்னைக்கு அப்படின்னு மாறி மாறி இது பண்ணுற மாதிரியான தாலி அறுப்பு திருடங்க தான்.
ம்.
கண்டிப்பா இந்த விவகாரத்தில் எப்படி புரிந்து கொள்ளணும், ஒன்றிய அரசு எப்படி செயல்படுது, தமிழ்நாடு பாஜக எப்படி செயல்படுது, பாஜகவின் கூட்டணி கட்சிகள் எப்படி செயல்படுறாங்க, இவர்கள் முதலமைச்சர் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் உண்மையா, அப்படி என்ன நடந்திருக்கும், அது குறித்து அவர் சட்டமன்றத்திலே சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறமா அதை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும், இதற்கு பின்னால் உன்ன அரசியல், தொழிலதிபரும் முதலமைச்சரும் சந்திப்பது தப்பா, அதானியும் முதலமைச்சரும் சந்திக்கிறது தப்பா, இதை எப்படி நாம எடுத்துக்கொள்ளணும் என்பதை இன்றைய இன்றைய இந்திய சூழலோடு ஒப்பிட்டு ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.